நீதிபதி, ஏப்பா உதயகுமார், ஏப்பா மகேந்திரா, இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலில் காலையில போய் கும்பிட்டா வரம் கிடைக்கும், எங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து இந்த குருநாத சுவாமி அங்காள ஈஸ்வரி கோயிலில் உட்காந்துருக்கிறீங்களே, என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளியில அம்மன் கோயிலில் போய் நீங்க பிரார்த்தனை செஞ்சா உங்களுக்கு மட்டும்தான் வரம் கிடைக்கும். இன்னைக்கு நீங்க வந்ததுனால இந்த தமிழ்நாட்டுக்கே வரம் கிடைக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையை இங்கே சிறப்பாக நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும். ஏற்கனவே 4 ஆண்டு காலம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஏதோ அரசர்கள் போலவும் நம்மெல்லாம் அடிமைகள் போலவும் அவங்க இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். எதை கேட்டாலும் பதில் சொல்றதில்லை. ஏப்பா 525 வாக்குறுதியை கொடுத்தீங்களே என்னாச்சுப்பா அப்படின்னு கேட்டா பதில் சொல்றது இல்லை. ஏன்னா அவர்களுக்கு அரசர்கள் என்கிற அந்த மனப்பான்மையிலே அவர்கள் இன்றைக்கு மனோதரத்தில் இருக்கிறார்கள். இப்போ அவர்கள் சொல்றாங்க, வாங்க ஓரடியில திரளுவோம் அப்படின்றாங்க. எதுக்கு ஓரடியில திரளணும்? இப்ப எல்லாமே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஓரணியில தான் இருக்கிறாங்க. என்ன ஓரணியில இருக்கிறாங்க? மீண்டும் புரட்சி தமிழ் எடப்பாடியார் தலைமையிலே அம்மா ஆட்சி மலர வேண்டும் என்கிற அந்த ஒற்றை கருத்திலே ஓரணியிலே இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய ஸ்டாலின் என்ன சொல்றாரு, அவங்க சகாக்கள் என்ன சொல்றாங்க? அவங்க தான் சொன்னாங்க விடியல் பயணம் வாங்க, நாங்க தர்றோம். இப்ப அந்த விடியல் பயணத்தை சொல்லி இப்ப என்ன சொல்றாங்க, நீங்க எல்லாம் ஓசி பயணம் தானே போறீங்க அப்படின்னு நம்மளை கொச்சைப்படுத்துறாங்க. 1000 ரூபாய் தரேன்னு அவங்க தான் சொன்னாங்க, உரிமை தொகைன்னு சொன்னாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, 1000 ரூபாய் வாங்கி இந்த பெண் பிள்ளைகள்லாம் செல்போன்ல ஆம்பளை பிள்ளைங்கிட்ட பேசுங்க அப்படின்னு துரைமுருகன் சொல்றாரு, அவர் பொன்முடி சொல்றாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் யாராவது கஷ்டப்பட்டு இந்த ஊர்ல யாராவது நம்முடைய ஜோதி நாயக்கன் ஊர்ல கஷ்டப்பட்டு படிச்சு ஐஏஎஸ் ஆகி ஐபிஎஸ் ஆகி ஐஆர்எஸ் ஆகி நீதிபதியானா நாங்க போட்ட பிச்சை அப்படின்னு ஆர்எஸ் பாரதி வாய் கொடுத்தா பேசுறாரு. என்ன கேட்டா அவங்க அரசர்கள் மனப்பான்மையில இருக்காங்க. இப்ப கடைசியில ஒருத்தர் சொல்றாரு, ஒரு புதிய கண்டுபிடிப்பா, கர்மவீரர் காமராஜர் ஏசி இல்லாம படுத்தது இல்லைன்றார். அவர் ஏசியில படுத்தாருன்னா ஓசியில படுத்தா உனக்கு என்ன? 525 கொடுத்த வாக்குறுதி மின்சார கட்டணம் உயர்ந்து போச்சு, சண்டால பாவிகளா குறைங்களா, 2 மாசத்துக்கு ஒருக்கா ரீடிங் எடுக்கிறதுக்கு பதிலா மாசத்துக்கு ஒருக்கா ரீடிங் எடுக்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்தீங்க, அந்த கரண்ட் பில்லை குறைக்கங்கடான்னு சொன்னா அந்த காமராஜர் ஏசி இல்லாம படுக்க மாட்டாரு, கருணாநிதி சாகும் போதே கையை பிடிச்சிட்டு சொன்னாருன்னு ஒரு புது கரடியை உள்ள விடுறாங்க. ஏன்னா இந்த ஆட்சி மீது மக்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க.
அதுக்கு இப்போ ஸ்டாலின் சப்பம் கட்டு கட்டுறாரு, நியாயப்படுத்துறாரு. உடம்பு சௌகரியம் இல்லாம என் கல்யாணத்தை அவர் தான் நடத்தி வச்சாரு. எதுக்கு சொல்றேன்னா, அவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த காட்டு தர்பார் ஆட்சியை, இந்த மக்கள் கோபத்தை திசை திருப்புவதற்காக அப்பப்போ ஒரு கரடி விடுவாங்க. அதுக்கு ராஜான்னு ஒருத்தர் வச்சிருக்காங்க, பொன்முடின்னு ஒருத்தர் வச்சிருக்கிறாங்க, துரைமுருகன் ஒருத்தர் வச்சிருக்கிறாங்க. ஆக இனிமேல் ஸ்டாலின் திமுக அரசுல விடுற கரடியெல்லாம் இனிமேல் தமிழ்நாட்டில் எடுபடாது. இனி தமிழ்நாட்டு மக்களின் ஒரே நம்பிக்கையாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் இன்றைக்கு எழுச்சி பயணத்தை நாம் பார்க்கிறோம். மின்சார கட்டணம், விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீரழிவு இன்றைக்கு விண்ணை தொட்டுகிற அளவில் இருக்கு. சரி, இதுதான் நீங்க செய்ய முடியல, கையாள அம்மாவுடைய அரசுல நாங்க கொடுத்தோம்ல. இங்கே அருமை சகோதரர் நீதிபதி இருக்கிற போது இதே ஆர்டிஓ ஆபீஸ்ல இதே கையில தங்க காசா நாங்க திருமண உதவித்தொகை 1 பவுன் தங்க காசு 50,000 ரூபாய் கொடுத்தோம்ல. முதியோர் ஓய்வூதியம் எல்லாத்துக்கும் கொடுத்தோம்ல. 32 லட்சம் பேருக்கு 1000 ரூபாய் வாங்கி 4200 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சோம். நீங்க அதெல்லாம் இன்னைக்கு ஊத்தி மூடிட்டீங்க. அம்மா குடிநீர் தவிச்ச வாய்க்கு எங்கேயாவது பஸ்ல பிரயாணம் போனோம்னா அந்த பஸ் பேருந்துல அம்மா குடிநீர் இருந்துச்சு, 10 ரூபா கொடுத்து தண்ணி வாங்கிக்கலாம். இப்ப அதை இழுத்து மூடிட்டீங்க. வயிறு பசிக்கு அம்மா உணவு நாங்க திறந்து வச்சோம், அதை சீரழிச்சிட்டீங்க. ஒரு தலைவலி வந்தா அம்மா மருந்தகம், அதை இழுத்து மூடிட்டீங்க. ஒரு தலைவலியோ காய்ச்சலோ வந்தா ஒரு அம்மா மினி கிளினிக்கு, அதை இழுத்து மூடிட்டீங்க. நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஏன் வாய் பேசுறீங்க? ஒரே ஆண்டிலே 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்த சாமானிய முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள். எய்ம்ஸ் மருத்துவமனை வாயிலே நீங்க பேசுறீங்களே, எங்களை கேலி கிண்டலும் நையாண்டி மட்டும் பண்றீங்களே. நீங்க எத்தனை மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தீங்க? எத்தனை புதிய மாவட்டம் கொண்டு வந்தீங்க? 6 புதிய மாவட்டம். நான் வருவாய்த்துறை அமைச்சராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறோம். 6 புதிய மாவட்டங்களை உருவாக்கி தந்தது இந்த அரசு. எத்தனை வட்டம், எத்தனை கோட்டம், மக்களை தேடி அரசு. அம்மா திட்ட முகாம். உங்க இடத்துல வெள்ளிக்கிழமை நாங்க கூப்பிடுவோம், ஒரு வட்டாட்சியர் வருவாரு, அங்கே நாங்க வருவாய் அலுவலகத்தை உருவாக்குறோம். ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு வட்டாட்சியர் அலுவலகத்தை உருவாக்கி நிர்வாக புரட்சி. 68,000 கேம்ப் நடத்தணும், 68 லட்சம் பேர் பலனடைஞ்சாங்க. இப்ப சொல்றாரு ஸ்டாலின் வீட்டுக்கு போகும்போது உங்களோடு ஸ்டாலின். அப்ப இது வரைக்கும் 4 வருஷம் எங்க இருந்தீங்க ஸ்டாலின்? யாருக்குமே தெரியல. ஆக வீட்டுக்கு போற நேரத்துல இந்த விவகாரம் பண்றாரு. இப்ப அறிவிப்பாரு, புதுசு புதுசா அறிவிப்பாரு, புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவாரு, அங்க கல்வெட்டை திறப்பாரு. ஆனா எதுவும் செய்ய மாட்டாங்க. இதை மக்கள் நம்பணும். 525 வாக்குறுதியை கொடுத்து விட்டு 10% கூட நிறைவேற்றலை. இது சத்தியம்.
நான் வேணா 525 வாக்குறுதியில எடுத்துட்டு வரேன். மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், உங்களுக்கு நேரம் இருந்தா நீங்களே வாங்க. ஒண்ணு ஒண்ணா நம்ம டிக் பண்ணுவோம். நீட் தேர்வுல இருந்து நம்ம சொல்லுவோம், நீட் தேர்வு ரத்து, கல்வி கடன் ரத்து, இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு 10 லட்சம் வேலை வாய்ப்புன்னு சொன்னீங்க. எதுவுமே கொடுக்கலையே. 5 ஆண்டுகளுக்கு 50 லட்சம் கொடுக்கணும், கொடுக்கலையே. 3 லட்சம் அரசு வேலை வாய்ப்பு கொடுக்கலையே. 2 லட்சம் புதிய வேலை வாய்ப்பு அரசு உருவாக்கணும், கொடுக்கலையே. ஒண்ணு வேணாம். இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம். எங்க ஆத்தா, எங்க இருக்கிற அக்கா தங்கச்சி எல்லாம் 100 நாள் வேலை வாய்ப்புல போறேன். நான் வந்தா 150 நாள் உயர்த்துவேன்னாரு. நான் வந்தா ஊதியத்தை 100 நாள் வேலை வாய்ப்பை உயர்த்துவேன்னாரு. இப்ப வேலையே இல்லை. அப்படி போட்டு அதைத்தான் நான் உன்கிட்ட சொல்றேன். இன்ன வரைக்கும் வாயை திறந்தியா நீ? உனக்கு 100 நாள் வேலையில பாதிப்புன நீ வாயை திறக்கிற பாருங்க. இதுதான் தலைவலியும் வயிற்று வலியும் நமக்கு வந்தாதான் தெரியும். இப்ப 100 நாள் வேலை வாய்ப்புல பார்த்த வேலைக்கு சம்பளம் கொடுக்க கூட யோக்கியம் இல்லாத அரசு இந்த திமுக அரசு. அதையும் ஆட்சியும் அதிகாரமும் கையில இல்லை என்றாலும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக இருந்தாலும், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து 2999 கோடி, 3000 கோடி 100 நாள் வேலைவாய்ப்பு தருவதற்கு பெற்று தந்தது நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார். சொல்லிட்டு வந்திருக்கிறோம். 5 நாள் வேலை தரீங்க, அதுல 2 பேருக்கு வேலை தரீங்க, அது காலையில 8 மணிக்கு வந்து போட்டோ பிடிக்கணும். என்னடா அது அக்கிரமம்? ஏன்னா நீங்க எங்க போட்டோ பிடிக்கிறீங்க? நீங்க கோட் சூட் போட்டு கண்ணாடி போட்டு எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி மேக்கப் போட்டு போட்டோ ஷூட் கொடுக்குறீங்க. நாங்க தலையில என்ன கூட தேய்க்காம காலையில உழைச்சாதான் அங்க வீட்டுல ஒரு வாழ்வாதாரத்துக்கு இருக்கிற அதுல கூட மண்ணடி போறீங்களே, நீங்களாம் விளங்குவீங்களான்னு இந்த நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த தாய்மார்களும் இந்த ஸ்டாலினை கேட்கிறாங்க. அது இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். தம்பி உதயகுமார் சாப்பாடு போடுவீங்களா போட மாட்டீங்களான்னு நீங்க கேட்கறது எனக்கு தெரியும். ரெடியா இருக்கு. கெடா கறி தூக்கு தூக்குன்னு தூக்குது.